இயக்குனர் சாந்தகுமார் இயக்கத்தில் டிஎன்ஏ மெக்கானிக் கம்பெனி மற்றும் சரஸ்வதி சினி கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரசவாதி. இதில் அர்ஜுன் தாஸ் மற்றும் தானியா ரவிச்சந்திரன் நடித்திருக்காங்க. எஸ் தமன் இசையமைத்திருக்காரு. ரசவாதி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஸோ ரசவாதி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சோஷியலி ரெலவெண்ட் ஃபில்மாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக படத்தை பார்க்கல, பட்டு ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு என்கிட்ட கூப்பிட்டார். ஏன்னா நானும் எடிட்டர் சொன்ன மாதிரி எங்கிட்டே நல்லா பேசுவார், ஒரு ஒன் ஹவர் பேசுவார். நிறைய பைக்கை பற்றி பேசுவோம், ஃபிலாசபி பற்றி பேசுவோம், நிறைய வந்து is not is is a great creator. ஏன்னா பைக்கில் போகும்போது ஒரு கான்டம்ப்ளேட்டிவ்னஸ்ஸு, ஒரு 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 திங்கிங் பேட்டர்னு, ஒரு லோன்லினஸ்ஸு எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு ஒரு டைரக்டர். இது வந்து நம்ம பல நிறைய எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கலாம். பட் இந்த இந்தியன் கான்டெக்ஸ்டில், சவுத் இந்தியன் கான்டெக்ஸ்டில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து இருக்காருன்றது ஒரு ரேரிட்டி தான். அது அது வந்து மிஸ்டர் சாந்தகுமார் தான். என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஸ்கிரிப்ட் முடிச்சு எனக்கு கூப்பிட்டு இது வந்து ஒரு ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணணுன்னாரு. என்ன சார் இப்படிலாம் சொல்கிறீங்க, நீங்கள் கூப்பிட்டா ஓடி வந்துட்டு நான் பண்ணிவிடுவேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இது அறத்தை பற்றி பேசணுன்னாரு. ஓ, அறத்தை பற்றி பேசணும், நான் அந்த மாதிரி இது மாதிரி சைலண்ட் ஆகிட்டேன். ஸோ அறம்னா உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு காந்தியன் ஐடியாலஜி, ஒரு ஒரு அறம், ஒரு மாரல்லு, ஒரு எத்திக்ஸு, இதெல்லாம் வச்சு வந்து உங்கள் கேரக்டரை வந்து நீங்கள் பேசணும் கிளைமேக்ஸில் அப்படின்னாரு. ஆஹா, நமக்கு லட்டு மாதிரி கிடச்சிதுடா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஏன்னா நான் வந்து I am fan of Gandhian ideology and அறம், எத்திக்ஸு, மாரல்லாம் எனக்கு கொஞ்சம் உண்டு. இதை வந்து எங்கடா சினிமாவில் வந்து என்னால் ஆஸ் அன் ஆக்டராக போர்ட்ரே பண்ண முடியும்னு நினைக்கும் பொழுது சாந்தகுமார் வந்து எனக்கு ரசவாதியில் வந்து எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ ரசவாதின்ற டைட்டிலை பற்றி ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணுதுன்றது நான் ஒன்றும் ரொம்ப சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். அது thank you Santhakumar for that அறம் பேசுகிற ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அதுக்கப்புறம் Arjun Das, he has got a fantastic voice. Yeah, as an actor வந்து ஒரு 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 வாய்ஸ் மாடுலேஷனில் வந்து பேசுகிறதுக்கு வந்து I think he has got a fantastic voice. And even Tania madam அவங்களோட ஒர்க் பண்ணேன். ரேஷ்மா அவங்களோட நான் ஒர்க் பண்ணல சீக்வன்ஸில். And Sujith is a fantastic actor. ஏன்னா அவர் வந்து என்எஸ்டி ஸ்டூடெண்ட்டு. என்எஸ்டி ஸ்டூடெண்ட்னால் நானும் தியேட்டரில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நாங்கள்லாம் பேசுவோம். பேசும்போது பார்த்தீங்கன்னா வெரி ஒரு how to get into the character or how to get into the mood, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி I think இந்த ஸ்னீக் பீக்கில் நான் பார்த்தேன், ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது அந்த sequence. Super, well done Sujith. அதுக்கப்புறம் டேரக்டரை பற்றி திருப்பி ஒன்று நான் சொல்லி ஆகணும். என்னென்னா நிறைய கிளாசிக்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஹிச்காக் வந்து எல்லா படத்துலையும் ஒரு சீனில் வந்துட்டு போவார். அது மாதிரி சாந்தகுமார் இந்த படத்தில் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபரை வந்து பின்னாடி அதுவும் முதுகு தெரிகிற மாதிரி வச்சு ஒரு ஷாட்டில் வந்திருக்காரு. I think ஹிச்காக்கியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
அதை வந்து நான் சபையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்புறம் பிரேம அவரோட ப்ரொடக்ஷன்னு வெரி நைஸ் ஜென்டில்மென்னு. மேடையில் உட்காந்துருக்கேன் எல்லாருக்குமே வந்து நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஸ்டண்ட் மாஸ்டர் பிரகாஷ் பல வருட அனுபவம், அருள் சாரு எல்லாருமே வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் பழக்கம். இந்த மேடையில் வந்து நான் ஏதாவது போர் அடிச்சுன்னா மன்னிச்சுங்க. கடைசியில் என்னோட என்னோட ஒரு இது இருக்குது, என்ன ட்ரேட் மார்க் இருக்குது. என்ன ஜோக் காமிக்கிறீங்களா, என்ன ரங்கா இதெல்லாம் நியாயமாக அதெல்லாம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.